Definitely. Thank you.
யா, நிச்சயமா பெரிய ஃபேஸ் ஆஃப் இருக்கு. நானும் தனுஷ் பிரதரும் ஒரு Sequence meet இருக்கு.
Face off.
என்னன்னா திடீர்னு ஷூட்டிங் முடிச்சுட்டு பேக்கப் ஆயிட்டு போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஏதாவது ரோட்டு கடையில நின்னு எங்க சாப்பிடுவோமா பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ரோட்டு கடையில உட்காந்து சாப்பிடுவோம். அப்புறம் திடீர்னு காலையில கிளம்பும் போது பாத்தீங்கன்னா பைக் ரெண்டு வச்சுட்டு நாங்க பைக்ல போய் ஷூட்டிங் போனது உண்டு. ஸோ அதெல்லாம் வந்து மறக்கவே முடியாது. ஸோ I think உங்க கூட 1ஆம் தேதி நானும் சேர்ந்து பார்ப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது வரைக்கும் தனுஷ் பிரதர் காட்டுறாரா என்னன்னு தெரியல, பாத்துடலாமா? But thank you, thank you.
You, sir. Welcome, welcome. The stage is yours. Your fans are here, please.
வணக்கம் மதுரை, எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு நான் இங்க வந்தது. ஏன்னா போன ஈவெண்ட் கோயம்புத்தூர்ல நடந்தப்போ என்னால பல தவிர்க்க முடியாத காரணத்தினால என்னால போக முடியல. சோ இங்க நான் மிஸ் பண்ண கூடாதுன்னு உங்களுக்காக டிராவல் பண்ணி இன்னைக்கு காலையில தான் லேண்ட் ஆனேன். ஏன்னா மதுரைனாவே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம், இங்க இருக்கிற மக்கள் ரொம்ப யதார்த்தமானவங்க, அன்பை காட்டுறதுல உங்களை மிஞ்ச ஆளே கிடையாது. இன்னும் ஒரு க்ளோஸ் பிணைப்பு இருக்கு மதுரையோட எனக்கு. உங்க ஊர் பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிருக்கேன். சோ மதுரை மாப்பிள்ளைன்றது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு எனக்கு. சோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அவங்க எல்லாரையும் இங்க பார்த்ததுல. அதுவும் சுட சுட இட்லி 24 ஹவர்ஸ் இங்க கிடைக்கும் மதுரை மண்ணுல. சோ இங்க வந்து உங்க எல்லாரையும் சந்திக்கிறது, ப்ரொமோஷனுக்காக சந்திக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். யா, அப்கோர்ஸ் பார்த்திபன் அண்ணா சொன்னாரு, ஒரு ஹீரோவா இருந்துட்டு நீங்க திருப்பி இப்படி ஒண்ணு பண்றது ரொம்ப தைரியம் வேணும்ட்டு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஏன்னா என்ன இருந்தால் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு வில்லத்தனமான ஒரு கேரக்டர் ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு நான் நினைச்சது உண்டு. பட் அதுக்கான சரியான கதை அமையல. பட் திடீர்னு தனுஷ் பிரதர் கூப்பிட்டாரு, அஸ்வின் என்ற கதாபாத்திரம் சொன்னாரு. பட் எனக்கு வந்து என்னன்னா, கூப்பிட்டாருன்னா கண்டிப்பா ஏதாவது முக்கியமா இருக்கும், இல்லைன்னா கூப்பிட மாட்டாருன்னு எனக்கு தெரியும். ஒரு இயக்குனரா அவர் மேல வச்சிருந்த நம்பிக்கை. I think நீங்க படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் இந்த கதாபாத்திரத்தை கையாண்ட விதம், இது வந்து கதையில டிராவல் ஆகிற விதம், இதுக்கான ஒரு பினிஷிங், எந்த இடத்துலயுமே அதை வந்து ஸ்ட்ராங்கா வச்சிட்டு இருந்தாரு. So thank you Dhanush brother sir. நிறைய அனுபவங்கள், ஏன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஒரு ஆக்டரா தனுஷ் பிரதர் நம்ம எல்லாரும் பார்த்திருக்கோம். அதாவது ஸ்கிரீன்ல ஒரு அசுரத்தனமான நடிப்பு. ஆனா ஒரு இயக்குனரா அவர் கூட ஒர்க் பண்ணும் போது தான் நிறைய விஷயங்கள் நான் பார்த்தேன். ரொம்ப ஒரு தெளிவான ஒரு இயக்குனர். அதான் நாம் ஆல்ரெடி நாங்க ஆடியோ லான்ச்ல நிறைய பேசியிருக்கோம். I think அது திருப்பி ரிப்பீட் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். பட் எல்லாத்துக்கும் மேல ஒரு ரொம்ப சிறப்பான ஒரு ஹியூமன் பீயிங்.
அவ்வளோ அவங்க கூட சுத்தி இருக்கிறவங்க எல்லாரையும் அவ்வளோ சந்தோஷமா அழகா அவங்கள வச்சிருப்பாரு. அதே மாதிரிதான் எங்க ஆர்டிஸ்ட் எல்லாரையும் சரி, எங்க யூனிட் எல்லாரையும் அவ்வளோ கம்ஃபர்டபுளா வச்சிருந்தாரு. அண்ட் நிறைய விஷயங்கள் அவரை பார்த்து நான் வியந்திருக்கேன். என்னன்னா திடீர்னு ஷூட்டிங் முடிச்சுட்டு பேக்கப் ஆயிட்டு போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஏதாவது ரோட்டு கடையில நின்று எங்க சாப்பிடுவோமா பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ரோட்டு கடையில உட்காந்து சாப்பிடுவோம். அப்புறம் திடீர்னு காலையில கிளம்பும் போது பாத்தீங்கன்னா பைக் ரெண்டு வச்சுட்டு நாங்க பைக்ல போய் ஷூட்டிங் போனது உண்டு. ஸோ அதெல்லாம் வந்து மறக்கவே முடியாது. அவ்வளவு ஒரு யதார்த்தமான ஒரு மனிதர். ஏன்னா நம்ம வந்து நிறைய பேர் வந்து அவ்வளவு யதார்த்தமா இருக்கிறது இல்ல. But he is very very true to himself. So அதனாலதான் உங்களுக்கு இவ்வளவு லாயல் ஃபேன்ஸ் பிரதர். ஸோ idli kadai எனக்கு வந்து ஒரு முக்கியமான படமா இருக்கும். எனக்கு வந்து துளி அளவு கூட எனக்கு வந்து இது வந்து எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு கதை அந்த மாதிரியான ஒரு கதை, இப்படி ஒரு கதையில பண்ணணும் அப்படின்றது என்னோட ஆசை. ஸோ இது வந்து நிச்சயமா நம்மளோட மண் சார்ந்த ஒரு கதையாகவும், I think Parthiban அண்ணா சொன்ன மாதிரியும் அண்ட் இளவரசி சார் சொன்ன மாதிரியும் நம்ம எல்லாருக்கும் தேவையான ஒரு கதையா இருந்துச்சு. ஒரு யதார்த்தமா எடுத்திருக்காரு. அண்ட் அதுல எல்லா நடிகர்களையும் வச்சு அவ்வளோ அழகா அவர் வேலை வாங்கின விதம் வாஸ் அமேசிங். நிச்சயமா உங்களுக்கு அக்டோபர் 1 உங்க எல்லாருக்கும் பிடித்த மாதிரியான ஒரு படமா இருக்கும், படமா இருக்கும். குடும்ப குடும்பமா நீங்க வந்து படத்தை பார்க்கலாம். அண்ட் நிறைய சர்ப்ரைசஸ் இருக்கு படத்துல. அப்கோர்ஸ் நான் இருக்கிறதுனால ஆக்ஷனும் இருக்கு. ஸோ அது சிறப்பாகவே இருக்கும். இன்னும் எப்படி தனுஷ் பிரதர் ஒரு நல்ல ஒரு ட்ரூவான பர்சன் அப்படின்னு நான் சொல்லணும்னா, ஒருத்தர் அவருக்கு பிடிச்சிருச்சுன்னா அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு எனக்கு அப்பதான் எனக்கு தெரிஞ்சுது. எந்த லெவலுக்கு வேணா போய் அதை ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு மனிதர். ஏன்னா because நான் பழகுனப்போ திடீர்னு என்னோட ரெட்டத்தலை, அடுத்த படம் ரெட்டத்தலையில தனுஷ் பிரதர் ஒரு பாட்டு பாடியிருக்காரு, கண்ணம்மா கண்ணம்மா. அது வந்து ரிலீஸ் ஆயிருக்கு, அவ்வளோ பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு. அது வந்து எப்படின்னா படம் முடிஞ்சிருச்சு, அந்த ஒரு பாட்டு மட்டும் இருந்துச்சு. அதை நான் வந்து டீம் ஃபுல்லாவே வந்து தனுஷ் பிரதர் பாடினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு கேட்கறதுக்கு. Because always நான் ஆப்ளிகேஷனை யார்ட்டையும் எதுவும் கேட்க மாட்டேன். பட் எல்லாரும் சொன்னாங்க, இல்லை சார் நீங்க போய் கேளுங்க, தனுஷ் பிரதர் உங்களை ரொம்ப பிடிக்கும், அவரை வந்து நீங்க போய் கேளுங்க அப்படின்னாரு. ஸோ போய் டியூனை போட்டு காமிச்சிட்டு அவர்கிட்ட அவர் ரசிச்சுட்டே இருந்தாரு. அப்புறம் டியூனை போட்டு, இல்லை பிரதர் நீங்க பாடினா நல்லா இருக்கும், பண்றேன் பிரதர் அப்படின்னாரு. உடனே இப்ப எப்படி நான் அவருக்கு பண்றேன்னு சொன்னனோ, ஸோ அதுக்கு அவர் பதில் சொன்ன விஷயம் பாருங்க, நீங்க எனக்கு பண்ணிருக்கீங்க, நான் உங்களுக்கு பண்ண மாட்டேனா அப்படின்னாரு. So that was a wonderful gesture brother, thank you so much. And நிறைய பெரிய ஸ்டார்காஸ்ட் சத்யராஜ் அண்ணன், பார்த்திபன் சார், நித்யா மேனன், அப்புறம் ஷாலினி பாண்டே, அப்புறம் இளவரசன், ராஜ்கிரண் சார். ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் கூட புதுசாக ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு தனுஷ் சார் மூலியமா எனக்கு இந்த படத்தில் கிடைச்சது. அண்ட் ரொம்ப நல்ல அனுபவம், நிறைய விஷயங்கள். I think ஒரு ஆக்டரா, நான் ஒரு டைரக்டர்ஸ் ஆக்டர், எனக்கு என்ன டைரக்டர் என்ன கேட்குறாங்களோ அதை கொடுக்க வேண்டியதான் நம்மளோட பொறுப்பு. ஸோ அந்த விதத்தில் I think இந்த படத்தில் பண்ணியிருக்கிறது எல்லாமே வந்து I think Dhanush பிரதரோட அவரோட விஷன் தான். ஸோ I think நிச்சயமா நீங்க 1ஆம் தேதி பார்க்கும் போது உங்க எல்லாருக்கும் தெரியும். I am really really happy. And songs எல்லாமே ஜிவி பிரகாஷ் பிரமாதமா போட்டிருக்காரு. நான் வெயிட் பண்றது ஆர்ஆரோட படத்தை பார்க்கணுன்றதுக்காக தான். ஸோ I think உங்க கூட 1ஆம் தேதி நானும் சேர்ந்து பார்ப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது வரைக்கும் தனுஷ் பிரதர் காட்டுறாரா என்னன்னு தெரியல, பாத்துடலாமா? பட் அவங்க கூட பாக்குறதுல ஒரு கிக்கு தான். ஸோ உங்க கூடயே சேர்ந்து பாத்துறேன். ஸோ ரொம்ப சந்தோஷம். என்னம்மா? கண்டிப்பா வரேன், கண்டிப்பா வரோம். விக்டரா? கேக்கல, என்ன சொல்றாங்கன்னு கேக்குதா?
நான் பக்கத்துல இருந்து பேசினாலே கேட்க மாட்டேங்குது. நீங்க வாயை குவிக்கையில் என்ன டயலாக்னு எனக்கு கேட்கலையே, சொல்லுங்க. நம்ம அவங்களுக்கு தனியா நம்ம வந்து பதில் சொல்லிடலாம் சார். ஆனா நான் நிறைய கேள்வி வச்சிருக்கேன் சார் உங்களுக்கு.
ஆமா, சரியா நீங்களும் கேள்வி வச்சிருக்கீங்களா?
ஆமா சார்.
சரி
சோ இட்லி கடைக்கு நீங்க
பா, லவ் you guys. என்னப்பா
வருது எல்லாம் இத பாரு, அக்கா கையில கொஸ்டின் இருக்கு.
தனுஷ் சார் தியேட்டருக்கு தனுஷ் சாரை கூட்டு வரணுமா? சரி, கண்டிப்பா அந்த ஒரு விஷயம் இப்பயே கேட்டிருப்பாரு. அவரு ஃப்ரீயா இருந்தாருன்னா அப்படியே தூக்கிட்டு வந்துடுறேன் நான்.
கண்டிப்பா கூட்டிட்டு வரோம். Okay, yes. So sir quickly, so on ஸ்கிரீன்ல வந்து நீங்க ஆன் ஸ்கிரீன்லயும் சரி ஆஃப் ஸ்கிரீன்லயும் சரி idli kadai டீம்ல வந்து எல்லாரோடையும் நிறைய பழகிருப்பீங்க, பார்த்திருப்பீங்க அவங்க நடிக்கிறது. ஸோ நான் ஒரு சில பேரை வந்து பத்தி கேட்கிறேன். ஸோ ஆன் ஸ்கிரீன்ல ஆஃப் ஸ்கிரீன்ல உங்களுக்கு அவங்க கிட்ட பிடிச்ச விஷயம் என்ன அப்படிங்கறத எங்களுக்கு சொல்லணும். ஸோ முதலாவதாக நம்ம எல்லாருக்கும் பிடித்த சத்யராஜ் சார்.
சத்யராஜ் சார் என்ன சின்ன வயசுல இருந்து பாத்துட்டு இருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் அவர் கூட நடிக்கிறதே எனக்கு வந்து, ஏன்னா நிறைய பேசுனது இல்லை அந்த டைம். ஸோ இது பேசக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. So off screen is very பயங்கர ஜோவியலான ஒரு கேரக்டர். ஏன்னா நானும் பார்த்திபனா ஒரு ஷூட்டிங் முடிச்சுட்டு ஒரே ஃபிளைட்ல டிராவல் பண்ணோம். ஸோ அந்த 1.5 மணி நேரம் ஜேர்னி ஏதோ 5 நிமிஷம் போன மாதிரி தெரிஞ்சு, அவ்வளோ நேரம் பேசிக்கிட்டே சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். So wonderful in that way and lot of நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணாரு. அந்த டைம் நடந்த விஷயங்கள், it was so wonderful and is so ரொம்ப ஜாலியான பர்சன். பட் அப்படியே ஆன் ஸ்கிரீன் போயிட்டோம்னா அவர் வந்து அப்படியே என்னன்னா, நம்ம இப்போ ரொம்ப சீரியஸா நம்ம ஏதோ சிரிச்சுக்கிட்டு இருக்கோம், ஒரு காமெடி பண்ணிட்டு இருக்கோம், பட் சீன் டக்குன்னு சீரியஸா இருந்தா உடனே ஷிஃப்ட் ஆகிக்கிறாரு. ஷிஃப்ட் ஆகி அந்த இதுக்கு அண்ட் பிளஸ் அடாப்ட் பண்ணிக்கிறாரு. அதான் சொன்ன மாதிரி அவர் அப்பயே சொன்னாரு, தனுஷ் பிரதருக்கு என்ன தேவை, அந்த மீட்டர் என்ன, அப்போ அதுக்கு இது கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணுமா அப்படின்ற விஷயமெல்லாம் உடனே அடாப்ட் ஆகி பண்ணிக்கிறாரு. பட் எனக்கு இப்ப நான் வந்து நிறைய டைரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணதுனால உடனே ஈஸியா அடாப்ட் ஆயிடுவேன். Because I knew what Dhanush brother wanted முன்னாடியே, என்ன முன்னாடியே அவர் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு. ஸோ அதனால எனக்கு ஈஸியா இருந்தது. பட் அவருக்கு வந்து டூ த்ரீ டைம்ஸ் தெரிய ஆச்சு. But it is wonderful that is doing that.
Definitely, absolutely a sweetheart. And அடுத்தது வந்து Rajkiran sir. I love him. Sweet.
Rajkiran sir ரொம்ப ஆஃப் ஸ்கிரீன்லயும் ஒரு யதார்த்தமான ஒரு மனிதர் அண்ட் உண்மையான ஒருத்தர். Because நான் பாண்டவர் பூமி அவர் கூட வேலை செய்யும் போது எப்படி இருந்தாரோ அதே தான் இன்னைக்கும் அவரை பார்க்குறேன். ரொம்ப அன்பானவர். அண்ட் I think அந்த ஒரு விஷயம் தான் ஆன் ஸ்கிரீன்லயும் அவர் ரிஃப்ளெக்ட் பண்ணுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அவர் பண்ணும் போது ஒரு ஜெனுனிட்டி தெரியும். அவர் ஒரு டயலாக் டெலிவர் பண்ணாலும் அந்த ஒரு ஜெனுனிட்டி தெரியும். அதுதான் ராஜ்கிரண் சார் நான் பார்க்குறேன்.
Definitely. அண்ட் பசங்களுக்காக முக்கியமா இந்த பேரை கேட்டே ஆகணும். ஷாலினி பாண்டே அவர்கள் பத்தி எங்களுக்கு எதுவுமே தெரியாது. நீங்க உங்களுக்கு தெரிஞ்சீங்கன்னா சொல்லுங்க.
நான் ஆல்ரெடி I think audio லான்ச்ல நான் சொன்னேன், ரிலே பண்ணுவாங்க. பயங்கர பேசிக்கிட்டே இருப்பாங்க, துரு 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 துருன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க.
அப்படியா? அமைதியா இருக்காங்க.
அண்ட் எங்களுக்கெல்லாம் பெரிய என்டர்டெயின்மெண்ட்டா இருந்தாங்க செட்ல. And she's very cute.
Yeah,
But அதே சமயத்துல she's wonderful to work with and ஜாலியா இருக்கும். பட் அதே சமயத்துல ஆன் ஸ்கிரீன்ல வந்து பெரிய டயலாக் ஒரு சீன் இருந்தது.
ஓகே.
ஸோ அதை மெமரைஸ் பண்ணி எப்படின்னா ஆல் ஆர்டிஸ்ட் காம்பினேஷன் வேற, அது எப்படி பண்ண போறாங்க அப்படின்றது பயங்கர டவுட் இருந்தது. Because அவங்க அதை உச்சரிக்கணும் இல்லையா கரெக்டா. பட் அதை வந்து ஒரே ஷாட்ல அவங்க பண்ணி முடிச்சாங்க. I think Dhanush பிரதரோட கைடன்ஸ்ல I think he made it simple. அங்கங்க இல்ல இல்ல நீ பரவாயில்ல, இந்த மிஸ் ஆனாலும் பரவாயில்ல, I take care, நீ பண்ணிட்டுனா நான் ஒரே ஷாட்ல பண்ணுச்சு. So in that way she is really good.
Dhanush sir வந்து செலக்ட் பண்ணிருக்காரு ஒரு கேரக்டருக்கு அப்படின்னா கண்டிப்பா அந்த ஒரு டெப்த், ஒரு வர்த் இருக்கும் இல்லையா? அண்ட் இப்போ நீங்க வந்து யோசிச்சு சொல்லணும் sir, Parthiban sir.
Parthiban sir இப்படியே தான் எது பேசினாலும் ஒரு சின்ன டபுள் மீனிங் இருக்கும் ஆஃப் ஸ்கிரீன்ல. ஆன் ஸ்கிரீன்ல அவரு அதை தான் ஏதாவது ஒரு விஷயம் புதுசா ஒரு சின்ன டயலாகா இருந்தாலும் இது இது பண்ணலாமா அது பண்ணலாமான்னு புதுசா ஒண்ணு ட்ரை பண்ணுவாரு. அந்த ஒரு விஷயம் அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அண்ட் ஹீரோயின்ஸ் அப்படிங்கும் போது நடிப்பு அப்படின்னு ஒரு லிஸ்ட் எடுத்தோம், இப்ப பயங்கரமா நடிக்கிறாங்கன்னா அதுல கண்டிப்பா எல்லார் மனசுலயும் இவங்க இருப்பாங்க. நித்யா மேனன் மேம்.
Nithya Menen ma'am already, she's a wonderful actress. She's a very sweet person. எனக்கு பெரிய காம்பினேஷன் இல்லை, but I work of course இருந்தது. ஸோ அந்த ஃபியூ ஹவர்ஸில் அவங்க கூட மீட் பண்ணதில் she's very sweet person and ரொம்ப ஒரு I think she's focused and அது வந்து அப்படியே அவங்க டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி அவங்க படத்தில் பண்ணும்போது I think that ரிஃப்ளெக்ஸ்ன்னு நினைக்கிறேன்.
நான் அடுத்து நான் கேட்கவே வேணாம் சார். நான் வாயை திறந்தாலே அவங்க யாரை பத்தி கேட்க போறேன்னு தெரியும் உங்களுக்கு. டி சார், அவர் ஏதாவது எங்களுக்கு ஆஃப் ஸ்கிரீன்ல பயங்கரமா ஒரு விஷயம் சொல்லி மாட்டி விடுறதுக்குலாம் எதுவுமே இருக்காது சார். நல்ல மனுஷன் சார், நல்ல மனுஷன்.
மாட்டி விடுறதுக்கெல்லாம் இல்லை, அவரோட ஆஃப் ஸ்கிரீன்ல அவருக்கு பிடிச்ச விஷயம் அவரோட டிசிப்ளின் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதான் ஒரு தேடல் அவர்கிட்ட இருந்துகிட்டே இருக்கு. அண்ட் ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்காரு. ரூமுக்கு போனாலும் சும்மா இருக்கிறது இல்லை. அங்க ஒரு பாத்தீங்கன்னா அங்க ஒரு கீபோர்டு இருக்கும், அப்புறம் எழுதிட்டு இருப்பாரு. ஸோ ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருப்பாரு. That is really nice to see. எல்லாரும் அந்த ஒரு தேடல் எல்லார்ட்டையும் இருக்கணும். And I love that and I admire in him. And of course அதனால தான் இந்த அவுட்புட் கிடைக்குது. ஆன் ஸ்கிரீன் I think நம்ம அவரை லேசா அப்படி எடை போடவே முடியாது. ஏன்னா because he is completely different person on screen. எப்படி நான் சொன்ன மாதிரி எல்லாரையும் கம்ஃபர்ட்டா வச்சு வேலை வாங்குற விதமா இருக்கட்டும், இல்ல அவர் ஆன் ஸ்கிரீன்ல நடிக்கிற விதமா இருக்கட்டும், he knows all the plus and minuses. So அதை ரொம்ப தெளிவா தெரிஞ்சு வச்சிருக்காரு. ஸோ இன்னும் நிறைய படங்கள் அவர் இயக்கணும்னு என்னோட ஆசை சார். ஏன்னா because I know நிறைய கதை வச்சிருக்காரு தலைவரே, சூப்பர் கதை வச்சிருக்காரு நிறைய. அப்பப்போ ஒரு ஒன்லைன்லாம் நாம கேட்டது உண்டு. தொடர்ந்து நீங்க டைரக்ட் பண்ணிட்டு இருக்கணும் sir. I think you have lot to go in your direction path.
So ஆக்டரா, ப்ரொடியூசரா, லிரிக் ரைட்டரா, டைரக்டரா நீங்க வந்து dhanush சார் வந்து பார்த்தாச்சு. ஸோ இந்த பல முகங்கள் இருக்கும்போது நாங்களும் நிறைய வந்து ரசிச்சிருக்கோம். ஆனா ஒரு மனிதரா அவரை பார்த்து நீங்க இன்ஸ்பயர் ஆற ஒரு விஷயம் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
<laughs> இல்ல, அவர் சொல்றது அன்பு, எண்ணம் போல் வாழ்க்கை. இதுதான் I think அவர் எண்ணங்கள் நல்லா இருக்கு, அதனால வாழ்க்கையும் நல்லா இருக்கு. ஸோ I think எல்லாரும் அதை ஃபாலோ பண்ணணும். So I think I really respect that. நான் முன்னாடியே நான் சொன்ன மாதிரி he respects people who give love. அது ரொம்ப முக்கியம். அது வந்து உண்மையா கொடுக்குறாரு. ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அவரு.
Thank you, thank you so much. And இது வந்து நான் கொஸ்டின்ஸ் எல்லாம் என் சார்பா நான் கேட்டேன் சார், என்ன கேட்கணுமோ.
Thank you.
ஆனா ஃபேன்ஸோட ரிக்வெஸ்டா நான் வந்து ஒண்ணு வைக்க போறேன், உங்களுக்காக ஒண்ணு கேட்க போறேன், சரியா? இது உங்களோட மூமெண்ட். உங்களை நாங்க வந்து இப்போ வந்து கொஞ்சம் லைட்டா செலிப்ரேட் பண்ணி அப்படி ஒரு செலிப்ரேஷன் மோட்ல பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். ஒரே ஒரு ஆட்டத்தை போட்டீங்கன்னா
ஏங்க ஆட்டம் போடுறவர் அங்க இருக்காரு.
நாங்க அப்படியே ஆடிக்கிட்டே போயிடுவோம்.
லைட்டா ரெண்டு ஸ்டெப் டிஜே உங்களுக்காக ட்ராக் எல்லாம் வெறித்தனமா ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ரெண்டு ஸ்டெப் சார். நீங்க எல்லாம் எல்லாமே வந்து ட்ரெயின் ஆகி இருக்கிற ஒருத்தர் சார். நீங்க உங்களோட மாமியார் ஊர் வேறுன்னு வேற காதுல சொல்றாங்க, அப்படியா?
சேச்சே, பசங்களுக்கு பண்றதுல என்ன இருக்கு? சரி, ஓகே, என்ன பாட்டு?
ஓகே சார்.
ஏதாவது நம்ம பாட்டே போட்டிருங்கப்பா இந்த படத்தை.
உடனே மைக் கொடுக்க கூடாது, எனக்கு அது நல்லா தெரியும். பட் ஆமா சார், நீங்க ஃபிட்டா இருக்கீங்க, எனக்கு தான் மூச்சு வாங்கும்.
சொல்லுங்க. நான் சும்மாங்க அவரு, ஏன்னா வேற பாட்டுல இருந்து நம்ம பாட்டு ஆடுறத விட அவர் ஆடின பாட்டு உங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஆடுறது பெட்டர் இல்ல?
Thank you sir, you such a sweetheart, such a sport.
Thank you,
எங்களுக்காக வந்து இவ்வளோ அழகா பேசியிருக்கீங்க.
thank you.
And this is going to be massive. We are waiting for the face off டெஃபினட்டா. Thank you.
Yeah, நிச்சயமா பெரிய ஃபேஸ் ஆஃப் இருக்கு. நானும் தனுஷ் பிரதரும் ஒரு Sequence meet இருக்கு, வெயிட் பண்ணுங்க.
Face off.
அக்டோபர் 1 பாருங்க. லவ் you guys. எல்லாருக்கும் கோடான கோடி நன்றிகள். Thank you, thank you so much. நன்றி.